Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னிலேருந்து பங்குனி உத்திரத்துக்கு மூணு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு சேலஞ்சிங் கேம் மாதிரி வச்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து நம்ம விரதம் இருக்கும்போதோ இல்லை நம்ம சாமிக்கு வேண்டுதல் எதனா வைக்கும் போதோ நமக்கு வந்து சாமி அது கண்ணு முன்னாடி காட்டும் அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? எனக்கெலாம் வந்து நாங்கள் ஆடி மாதம் கருப்பசாமி கோயிலுக்கு வந்து சந்தன குடம் கொண்டு போவோமா. ஸோ நாங்கள் அந்த விரதம் இருக்கிறப்போ அந்த பதினெட்டு நாளில் நான் மேக்ஸிமம் வந்து அந்த ஒரு ஆட்டோலையாச்சும் இல்லை வண்டியிலையாச்சும் அந்த கருப்பசாமி அப்படின்ற பேராது இல்லை படமாது சாமி கருப்பசாமி படமாவது காமிக்கும். அது மாதிரி முருகனுக்கு விரதம் இருக்கும்போதும் முருகரோட படம், முருகரோட பேர் இந்த மாதிரி ஏதாவது வந்து எனக்கு அந்த விரத தினத்தில் வந்து காமிக்கும். இன்னிலேருந்து நீங்கள் விரதம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நிகழ்வு இருந்துச்சுன்னா இதில் வந்து பதிவு பண்ணுங்கள். பங்குனி உத்திரம் வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு முருகன் எது மூலமாவது உத்தரவு கொடுக்குறாரு இல்லை கா காமிக்கிறாரு அப்படி.